மத்திய அரசின் அமலாக்கத்துறை அதிரடி, திரும்பவும் வசமாக சிக்கும் senthilbalaji மற்றும் திமுக எம்பி jagathratchagan. திமுக பெருந்தலைகளை குறிவைக்கும் அமலாக்கத்துறை. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். நம்ம senthilbalaji அமைச்சருக்கு பெரிய யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்திலேயே முதல் தடவை அவர் தான் ஒன்னே கால் வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்தார், அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு. கொஞ்ச நாள் இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்தார். அப்புறம் இலாக்காலாம் மாற்றிட்டாங்க. அப்புறம் அமைச்சர் பதவியை சில சூழல் எடுக்க வேண்டியது இருந்தது. ஜாமீனில் வந்த மறுநாளே அவர் அமைச்சராகிட்டார். திரும்ப அதே துறைகளுக்கு மின்சாரம் மற்றும் TASMAC. ஆனால் விடா கொண்டன் கொடா கொண்டன் கடையா இன்றைக்கு அமலாக்கத்துறை திரும்பவும் senthilbalaji விஷயத்தில் நடந்திருக்கு. எப்படின்னா, கரூரில் அமலாக்கத்துறை ரைடு. இப்போ கரூர்னால யார்? senthilbalaji தான். அவருக்கு வேண்டப்பட்ட நிறைய பேர் போய் இது ரைடுன்னாங்க. ஏற்கனவே அமலாக்கத்துறை கதை தான் நமக்கு தெரியுமே, இவர் எந்த அளவுக்கு ஜெயிலில் இருந்தாருன்னு. நாற்பத்தஞ்சு தடவை ஜாமீனுக்கு அப்ளை பண்ணார். அதற்கடுத்து TASMAC மாநில தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை ரைடு. அப்புறம் jagathratchagan பெரிய சாராய முதலாளி, பெரிய கல்லூரிகள் ஓனர், அடிக்கடி இன்கம் டேக்ஸ்லாம் மாட்டுவார். அவர்கிட்டையும் ரைடு, அவருடைய சம்மந்தப்பட்ட இடங்கள்லையும். எங்கள் தொகுதி எம்பி தான் jagathratchagan, எப்படியேப்பட்ட பெரிய ஆளுன்னு தெரியும். ஒரு தடவை ஐடி ரைடு நடந்து ஆயிரத்தி இரநூறு கோடி என்ன மாட்டிட்டு இருந்தாங்க. திரும்ப திரும்ப திமுக பாஜக மோதல் உச்சத்தில் இருக்கும்போது பாஜக தான் வேலையை காட்டுது. அதுதான். ஆனால் ஒன்று, அமலாக்கத்துறை இஷ்டம் போலலாம் செய்ய முடியாது. அவர்களுக்கு எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரத்துக்கு கடிவாளம் உண்டு. அவர்கள் அதுக்கேற்றபடி பார்த்து தான் செய்வாங்க. என்ன பண்ணுறது, நம்ம திமுகனா எப்படின்னு தெரியும்ல, மாட்டிக்கிறாங்க. ஏற்கனவே சிபிஐ ஒரு பொன்முடியும் அவர் மகனையும் ஒரு விஷயத்தை கேட்டிருக்கு. எப்படி பார்த்தாலும் திமுகவிற்கு கிடுக்குப்பிடி சிக்கல். வரும் தேர்தலுக்குள் நிறையா பேர் மாட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே annamalai சொல்லியிருந்தார் ஆறு அமைச்சர்கள்னு. லிஸ்ட் இன்னும் கூட பெருசாகலாம். இன்னும் அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் நேரடியாக இறங்க முடியாது. ஏற்கனவே வேறு ஏதாவது ஒரு எஃப்ஐஆர் இருந்தால் உள்ளே வரலாம். அவர்களுக்கு என்ன பண்ணான்னு தெரியும். சிபிஐ தான் மாநில அரசுக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அமலாக்கத்துறைக்கு எதுவுமே இல்லை. போராத குறைக்கு நாடு முழுக்க எஸ்டிபிஐ கட்சி அலுவலகத்திலாம் ரெய்டு. மிக சிறப்பாக அரசியல் செல்கிறது. எப்படியோ தமிழகத்தில் மலிந்திருக்கும் ஊழல் குறைந்தால் நாட்டிற்கு நல்லதுதான். நன்றி, வணக்கம்.